வணக்கம் மக்களை, நான் விஜயதரன். என்ன பார்க்க போறோம் உங்க எல்லாருக்கும் தெரியும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு. என்னன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், அவர் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைக்கப்படுது. ஆனாலும் நிச்சயமா அதெல்லாம் அவர் பொருட்படுத்தலை. என்னன்னு சொன்னா அவருக்கு தெரியும், தமிழ் இனத்துக்கு எதிராக எங்கெங்க அநியாயம் இழைக்கப்படுதோ அங்க அந்த இடத்துல அவர் போய் தட்டி கேட்டு நியாயம் கேட்கறதுக்கு போய் நிற்கிறாரு. நிச்சயமா இவ்வாறான மனிதர்கள் நீண்ட நாளைக்கு பிறகு வந்து என்ன சொல்றது, சமூகத்துக்கு வந்திருக்காங்க, ஒரு தலைமைத்துவத்தை ஏற்கிறதுக்காக முயற்சி செஞ்சு வராங்கன்றதை அவங்களுக்கு பின்னால நம்ம வந்து எங்களால் இயன்ற ஆதரவு வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. என்னன்னு சொன்னா தமிழினத்துக்காக தமிழினம் எங்கே ஒடுக்கப்படுதோ அங்கே வந்து நியாயம் கேட்கறதுக்காக ஒரு தலைவன் உருவாகும் பொழுது நம்ம கட்டாயமாக அவருக்கு ஆதரவு வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு சில நாட்களுக்கு முதல் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை போயிருந்தார். அந்த தொடர்ச்சியாக ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட கருத்துக்களை சோசியல் மீடியா முழுக்க பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்னுக்கு வந்து வேலையில்லா பட்டதாரிகள், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், சுகாதார பணியாளர்கள் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக நிரந்தர வேலை இல்லாமல், ஊதியம் இல்லாமல், என்ன சொல்றது, யாழ் போதனா வைத்தியசாலை மற்றும் வேலையில்லா பட்டதாரிகள் எல்லாரும் நிரந்தர வேலை கோரி, நிரந்தர ஊதியம் கோரி இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்னுக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தாங்க. அதுல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களும் அவங்களுக்கு சார்பாக அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தாங்க. இதுதான் பிரேக் நியூஸ், வடிவா தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தாங்க. இதுதான் முதல் கட்ட தகவல். மேலதிக தகவல் எதுவும் வழியானா அது சம்பந்தமான வீடியோவில் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.